நண்பனின் கோல் வந்தால் உடனே பண்ணுகிறேன் என் மனைவியின் கோள் வந்தால் அடுத்த பண்ணுகிறேன் முதலாளியினுடைய கோல் வந்தால் என் பாடசாலையின் அதிபருடைய கோல் வந்தால் நான் உடனடியாக ஆன்சர் பண்ணுகிறேன் பேசுகிறேன் பதில் அளிக்கிறேன் என் தாயினுடைய அழைப்பு வந்தால் என் தந்தையினுடைய அழைப்பு வந்தால் உம்மா கோல் வாப்பா கோல் பண்ணுகிறார் போட்டு பார்க்கிறோமே அந்த பிறகு என்ற வார்த்தையில் அவர்களை சந்திக்காமலே போனால் என் பிள்ளை நான் என்னோடு பேசவில்லையே என்கிற அந்த மன வருத்தத்தோடு அவர்கள் மோக்தாகி போனால் மீட்டெடுக்க முடியுமா சகோதரர்களே மீட்டெடுக்க முடியுமா ஏன் சகோதரர்களே உம்மாவையும் பாப்பாவையும் இப்படி நடத்துகிறோம் நீங்களும் நானும் ஒரு தந்தையாக இருந்து கொண்டு என்னை பெற்ற தந்தையின் வருத்தத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அவருடைய மன உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நான் ஒரு முஸ்லீமாக இருத்தல் என்பதை விட ஒரு மனிதனாக மனச்சாட்சியோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா பாப்பாவை எத்தி உதைக்கிற பாப்பா வருத்தோடு வேதனைப்படுகிற பொழுது மகன் பெரிய பணக்காரன் பாப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவதற்கு கொஞ்சம் நேரம் எடுக்க முடியவில்லை அதே நேரம் மூன்று நான்கு நாட்கள் லீவ் எடுத்து அவன் நோரணியாவுக்கு தன்னுடைய மனைவி பிள்ளைகளை சந்தோஷப்படுத்த பார்க்கிறான் வாப்பாவையும் உம்மாவையும் ஹாஸ்பிட்டலுக்கு வைத்தியசாலைக்கு கொண்டு போக நேரம் இல்லை என்கிற மனோநிலையோடு அவன் வளர்கிறான் என்றால் அன்புக்குரியவர்களே அல்லாகவே பயந்து கொள்ள வேண்டும் உறவுகளே அல்லாகவே பயந்து கொள்ள வேண்டும் இது அல்லாஹுடைய கட்டளையோடு சம்பந்தப்பட்ட விஷயம் இது வருமனை சாதாரணமாக கடந்து போகிற விஷயம் அல்ல சாதாரணமாக கட்டி போகிற விஷயம் அல்ல இது அல்லாஹவுடைய உணர்வோடு சம்பந்தப்பட்ட விஷயம் குரானோடு சம்பந்தப்பட்ட விஷயம் அன்புக்குரியவர்களே அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு உங்களுக்கும் தந்திருக்கிறான் அதுதான் எங்கள் பெற்றோர்களுக்காக செய்கிற பாக்கியம் அல்லாஹுவின் தூதர் அல்லாஹிடத்திலே கேட்டார்கள் யார சோழல்லா யா அல்லா என் தாய்க்காக வேண்டி நான் பழை பொறுக்க தேடவா என்று கேட்ட நேரம் அல்லாஹு தாலா அதை தடுத்து விட்டான் சகோதரர்களே ஆனால் என் தாய்க்காகவும் தந்தைக்காகவும் உங்களுடைய தாய்க்காகவும்

பெற்றோரை கடந்து போக வேண்டும் உறவுகளை பெற்றோர்கள் தான் எங்களை மன்னிக்க வேண்டும் பெற்றோர்கள் தான் எங்களை மன்னிக்க வேண்டும்